கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌக்திதம் கரதலே வேணுக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டே ச முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணிஹி. இது கண்ணனம்பெருமான பத்தின தியான ஸ்லோகம். தன்னுடைய திருநெத்தியில் கஸ்தூரி திலக்கத்தை சாத்திக் கொண்டு, வக்ஷஸ்தலே கௌஸ்துபம், தன்னுடைய திருமார்பில் கௌஸ்துபமாகிற மணியை தரித்து கொண்டு, நாசாக்ரே வரமௌக்திகம், தன்னுடைய மூக்கு நுனியில் முத்து பில்லாக்கு தரித்து கொண்டு, சர்வாங்கே ஹரிச்சந்தனம், திருமேனி முழுக்க பசுமையான சந்தனத்தை பூசிக்கொண்டு, சுலலிதம் கண்டேச்ச முக்தாவளி, திருக்கழுத்துக்கள் முழுக்க ஆபரணங்கள், நகைகள், நட்டுகள் எல்லாவற்றையும் சாத்திக் கொண்டு, கரதலே வேணுகு, கைகளிலே புல்லாங்குழலை பிடித்து கொண்டு, கரதலே வேணு கரே கங்கணம், தன்னுடைய கை மணிக்கட்டிலே கங்கணமாகிற ஆபரணத்தை சாத்திக் கொண்டு, கோபஸ்திரீ பரிவேஷ்டிதா, கோபகுமாரத்திகள் எல்லாராலும் சூழப்பட்ட கண்ணன், விஜயதே கோபால சூடாமணி, அந்த எம்பெருமான் உலகத்தை ஜெயிக்கிறான் என்று சொல்ல வந்த அழகான தியான ஸ்லோகம் இது. அடியார்கள் எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது. கஸ்தூரி திலகம் லலாட்டபட்டலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌக்திகம் கரதலே வேணுக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டேச்ச முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணி. அந்த கண்ணனம்பெருமான் அவதாரங்களுக்குள்ளே 9 அவதாரமாக பிறந்தான். 10 அவதாரங்கள் 10 அவதாரங்கள்னு அனுபவிக்கிறோம். மீனோடு ஆமை, கேழல், அரி, குரளாய், முன்னுமி ராமனாய் தானாய், பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான். இது திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். இதிலே 9வது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். ஆவணி மாசத்திலே ரோகிணி திருநக்ஷத்திரத்திலே அஷ்டமி திதியிலே எம்பெருமான் திருவவதாரம் பண்ணினான். அவன் பிறந்த நாள சுவாமி வேதாந்த தேசிகன் அற்புதமாக கொண்டாடுகிறார். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவந்தாம வைஜெயந்தி விபூஷிதம் என்று ஜெயந்தி சம்பவந்தாம தன்னுடைய திருக்கழுத்திலே வைஜெயந்தி வனமாலை தரித்து கொண்டு சேவை சாதிக்கிறான். வந்தே பிருந்தாவனச்சரம், பிருந்தாவனம்ங்கிற நெருஞ்சி முள் காடாக இருந்ததாம். அந்த காட்டை திருத்தி மேய்ச்சல் நிலமாக மாத்தி அதிலே சுத்தி சுத்தி வந்தானே எம்பெருமான். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம், கோபகுமாரத்திகள் எல்லாருக்கும் ஆசை மணாளனாக, கணவனாக, பதியாக, காப்பவனாக வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவந்தாம. இந்த எம்பெருமானுடைய அவதார நட்சத்திரத்தை பிறந்த நாளை ஜெயந்தி ஜெயந்தின்னு சொல்லுவோம்.
மத்த எந்த எம்பெருமான் பிறந்ததாக இருந்தாலும் அந்தந்த ஜெயந்தின்னு பேரை சேர்த்து சேர்த்து சொல்லணும். ஸ்ரீ ராமநவமி, நரசிம்ம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, வராக ஜெயந்தி, இதெல்லாம் சேர்த்து சேர்த்து சொல்லணும். ஒண்ணுமே சொல்லாம ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொன்னா அது எதுக்கு அர்த்தம் தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தின்னே பொருள்படும். மத்த எதுவா இருந்தாலும் அந்தந்த பேரை சேர்த்து சொல்லணும். ஆனா வெறும ஸ்ரீ ஜெயந்தின்னு சொன்னோம்னா அது கண்ணனம்பெருமானுடைய திருநாமத்தை, திருவவதாரத்தையே குறிக்கும். அது அஷ்டமி திதியில ஏற்பட்ட அற்புதமான திருவவதாரம். நவமி அஷ்டமி, இதுல நவமியிலே ராமனுடைய அவதாரம், அஷ்டமியிலே கண்ணனுடைய அவதாரம். நம்ம வேடிக்கையா இந்த ரெண்டு நாளைத்தான் நல்ல நாட்கள் இல்லேன்னு அவ்வளவா நல்ல காரியங்கள் பண்ணவே மாட்டோம். அதனால இது ரெண்டு சேர்ந்து போய் பகவானிடத்துல பிரார்த்தித்ததான், என்னையே எல்லாரும் ஒதுக்குறான்னு தெரியலேன்னு. எம்பெருமான் சரி உங்க ரெண்டு பேரிடத்திலையும் நான் வந்து பிறக்கிறேன், அப்படியான இவர்களுடைய எண்ணம் மாறுறதா பார்ப்போம் என்னதான் அஷ்டமி திதியிலும் நவமி திதியிலும் கண்ணனும் ராமனும் திருவவதாரம் பண்ணினார்கள். ஆனாலும் ஒன்னும் பெருசா நாம வழக்கத்தை மாத்தினுட்டதா தெரியல. இப்போ இன்னும் அஷ்டமி நவமி பார்த்துன்னு தான் இருக்கும், பரணி கார்த்திகை பார்த்துன்னு தான் இருக்கும். நாளோ நட்சத்திரமோ பெரிசாக ஒன்னும் பண்ணிட போறது கிடையாது. அவனே பிறந்த பிற்பாடு அந்த நாளைய நட்சத்திரத்தையும் நாம யோசிக்கலாமா? பார்க்கணும். காலம் பார்க்க வேண்டியதான், நேரம் பார்க்க வேண்டியதான். ஏதோ கல்யாணம்னா ஜாதகம் பார்க்கலாம். கையில ஜாதகத்தையே வச்சுட்டு அலைஞ்சின்னு இருக்கிறதுனா அது அப்புறம் வேற வேலையே இல்லாமல் போகும். நாளைய நட்சத்திரத்தையும் பெரியோர்களுக்காக பார்க்கணுமே தவிர நாம அதை பார்த்து தான் போகணுங்கிறது இல்லை. இந்த எண்ணம் கூடாதுங்கிறதுக்காகத்தான் அஷ்டமி நவமியிலே எம்பெருமான் திருவவதாரம் பண்ணினான். சாதாரணமா குழந்தைகள் ஒரு புதுசா ஒரு பிள்ளை இன்னைக்கு தான் பாக்குறோம். அவன் ஆறுங்கிறது நமக்கு தெரியாது, சின்ன குழந்தை. அதை கிட்டக்க வான்னு கூப்பிடணும்னா உடனே என்ன கூப்பிட்டோம்? ஹே வராகனே இங்க வான்னு சொல்ல மாட்டோம். ஏ நரசிம்மனே இங்க வான்னு சொல்ல மாட்டோம். ஒரு பேர் தெரியாத பிள்ளையா இருந்தா கண்ணா இங்க வா அப்படிதான் கூப்பிடுறோமே தவிர வராகனே வா, நரசிம்மனே வா, ராமனே வான்னு ஆறான்னு கூப்பிடுறோமா? ஆக எந்த பேர் யாரிடத்துல நமக்கு தெரியலேனாலும் கண்ணன்கிறது பொதுவான பேர். அது கிருஷ்ணனுக்கே உண்டான ஏத்தம். எம்பெருமான் 9வது அவதாரமாக கண்ணன்னு தமிழிலே பேர், கிருஷ்ணன்னு சம்ஸ்கிருதத்திலே பேர். இந்த பேருக்கு அர்த்தம் கிருஷித் பூவாச்சக சப்தா நஷ்ச நிர்விருதி வாச்சகா. கிருஷு நஹ, கிருஷு கிருஷுங்கிறது பூமியை குறிக்கும். நஹ பூமிக்கு சந்தோஷத்தை கொடுப்பவன் கிருஷ்ணா. அந்த சப்தத்துக்கே அர்த்தம் நஷ்ச நிர்விருத்தி வாச்சகா, சந்தோஷம் இன்பத்தை கொடுக்கிறவன் நஹ. கிருஷு பூமி, பூமியில் உள்ளார் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறான். அதனால எம்பெருமானுக்கு கிருஷ்ணன்னு திருநாமம். அத கண்ணன் ஏன் சொல்றோம்னா, கண்ணென்றாலே ஞானம். கண்ணன் என்னால் கீதை மூலமாக நமக்கு ஞானத்தையே கொடுத்தவன். கண்ணு கூர்மையா தெரியறதுன்னா ஞானம் இருந்தா தானே நன்னா பார்க்க முடியும் விஷயங்களை. அதனாலதான் ஞானத்தை தான் கண்ணாகவே உருவகப்படுத்துவார்கள் நம்முடைய பெரியோர்கள். கண் என்பது ஞானம், அந்த ஞானத்தை கொடுத்த கீதாச்சாரியன் கண்ணன். இன்னொன்னு அர்த்தம், தமிழ்படி கண்ணுன்னு சொன்னா காப்பாளன்னு பொருள். ஆழ்வார் பாசுரத்துல சாதிக்கிறார், நம் கண்ணன் கண் அல்லதில்லையோர் கண்ணே. நம் கண்ணன் தான் கண், அவனே ரட்சகன், அவனை தவிர மத்தாறு ரட்சகர் ஆகிறதில்லை. நாமேதோ உறவுக்காரர்கள், உற்றார்கள், பணக்காரர்கள்லாம் காப்பாற்றுவார்கள்னு நினைக்கிறோமே தவிர இவர்கள்லாம் சில நாள் காப்பாற்றலாம், என்றென்றும் ரட்சிக்க முடியாது. ஆனா இறைவனே கண்ணனாக இருந்து என்னன்னைக்கு ரட்சிக்கிறான்ங்கிறதுக்காகத்தான் எம்பெருமானுக்கு கண்ணன்னே திருநாமம். ஆக கிருஷ்ணா திருநாமம். சம்ஸ்கிருதத்திலே பேர் வச்சதே கர்காச்சாரியர். பேர் வைக்கணும்னா குழந்தை பிறக்க வேண்டாமா? நேற்றுக்கு ரொம்ப சுருக்கமா குழந்தை பிறந்தான்னு சொல்லி முடிச்சிருக்கேன். இப்பொழுது இந்த கண்ணன் பெருமான் பிறந்த கதையை பத்தி பார்ப்போம். கண்ணன் பிறந்ததுன்னு சொன்னா அதுக்கு ஏத்தா போல இந்த மதுரப்பட்டணத்துக்கு இங்கேருந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போறோமோ இல்லையோ, இந்த வழியிலேயே திருக்கோட்டியூருங்கிற திவ்யதேசம் வரும். கோஷ்டிபுரம், கோஷ்டிபுரம்னு அதுக்கு பேர். திருக்கோட்டியூர் பக்கத்துல திருமெய்யம், திருமெய்யத்திலே சத்யன், மெய்யன்னு எம்பெருமானுக்கு திருநாமம். அங்க சத்யனா சேவை சாதிக்கிறான். திருக்கோட்டியூரிலே எம்பெருமான் உள்ளே கிடந்து சேவை சாதிக்கிறான். அவனை பத்தி ஆழ்வாருடைய போஷரம், வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முத்தங் கலந்தளராயிற்றே. திருக்கோட்டியூர்லே கண்ணன் பிறந்தான். இது பெரியாழ்வாருடைய போஷரம். பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்த பெரியாழ்வார் இந்த திவ்யதேசத்துல மதுரப்பட்டணத்துலதான் 4000க்கு முதலான திருப்பல்லாண்டே பிறந்தது. வேதத்துக்கோம் என்பது போல் உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய் தான் மங்களமாதலால் என்ன சுவாமி மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார். வேதத்துக்கு ஓம்ங்கிறது முதல்ல எப்பொழுதுமே சொல்லப்படும். வேதாத்தியனம் ஆரம்பிக்கச்சே ஹரிஹி ஓம் சொல்லித்தான் ஆரம்பிப்போம், முடிக்கச்சே ஹரிஹி ஓம் சொல்லி முடிச்சிருவோம். இத பல பேர் ரெண்டையும் ஒன்னா சொல்லிடுவா. இந்த முதல்ல சொல்ற ஹரிஹி ஓமுக்கு ஸ்வரம் வேறே, கடைசி சொல்ற ஹரிஹி ஓமுக்கு ஸ்வரம் வேறே. வேதத்திலே ஸ்வரங்கள் நாலாக பிரிக்கப்படும். உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரித்தம், பிரச்சயம் என்ன வேதத்துக்கு 4 ஸ்வரங்கள் உண்டு. இதுல சாதாரணமா நமக்கு புரியறது, உதாத்தம்னா தூக்கி சொல்றது, அனுதாத்தம்னா இறக்கி சொல்றது, ஸ்வரித்தம்னா நடுவாந்தரமா சொல்றது. இந்த ஸ்வரம் ரொம்ப முக்கியம் வேதத்திலே. நான் சொல்ல ஆரம்பிக்கச்சேவே. ஆக வேத அத்தியனம் பண்ணச்சே ஆரம்பத்திலே ஹரிஹி ஓம் ஆரம்பிப்போம், முடிக்கச்சே ஹரிஹி ஓம். அந்த ரீங்கிறது மேல போயிட்டு கீழே இறங்கணும். ஆரம்பத்துல ஹரிஹி ஓம், முடியச்சே ஹரிஹி ஓம். ஒருத்தர் சொன்னார், இதை சொல்லிட்டு இருக்கிறச்சே இந்த வித்தியாசம் எல்லாம் யாருக்கு தெரியும்? இப்போ நாங்க சொல்றது அரியோம், அப்படின்னா தெரியாதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த முன்னாடி இருக்கிறதுக்கும் பின்னாடி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாது. கொஞ்சம் தமிழாக்கிடுவோம். இந்த ஹரிஹி ஓங்கிறத தமிழாக்கிட்டோம்னா அரியோம்னு ஆயிடும் இல்லையோ. எதுவுமே அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலம், தெரியாததுன்னு ஒரே எதிரியா சொல்லிட்டோம்னா கட்டமே இல்லாத போடும். ஆக முன்னாடி ஆரம்பிக்கிறது வேதத்துக்கு ஓம்ங்கிற பிரணவம். அதே போல 4000 வேதங்கள், தமிழ் வேதம், திராவிட வேதம். இந்த திராவிட வேதத்தை எந்த ஓம்ங்கிற பிரணவத்தை வச்சு ஆரம்பிக்கணும்? அதுதான் திருப்பல்லாண்டு. சம்ஸ்கிருத வேதத்துக்கு எப்படி ஓமோ, திராவிட வேதத்துக்கு திருப்பல்லாண்டு. அந்த திருப்பல்லாண்டத்தான் இந்த மதுரப்பட்டணத்திலே வல்லபதேவன் பாண்டிய மன்னவன், பாண்டிய மன்னவன் ஆறு பரம்பொருள் என்று ஸ்தாபிப்பதற்காக கூப்பிட கொஞ்ச தூரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்து வளர்ந்து வந்தார் பெரியாழ்வார். அவர் கையில என்னைக்கும் தொரட்டியின் தானுமாக நந்தவனம் தோட்டம் அமைத்து புஷ்பமாலை தொடுத்து வடபெருங்கோயிலுடையானுக்கு சாத்தி நித்திய கைங்கரியத்திலே இருந்தார். இது விப்ரநாராயணருங்கிற அழகான பெரியவர். கொஞ்ச நாள் முன்னாடி கதையை பத்தி எல்லாம் நாம பார்த்தோம் இல்லையோ. அந்த விப்ரநாராயணரும் புஷ்ப கைங்கரியம் பண்ணவர் தான். இந்த விஷ்ணு சித்தரும் புஷ்ப கைங்கரியம் பண்ணவர் தான். ரெண்டு பேருமே பூ கட்டி மாலை கட்டி எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணினவர்கள். அந்த பெரியாழ்வார் தான் அப்படியே தொரட்டியை வச்சுன்னு கொத்தின்னு இருந்தார். திடீர்னு எம்பெருமான் இவருடைய ராத்திரி கனவுலே எழுந்துருளினான். நாளைக்கு பெரிய சதஸ் நடக்கிறதா இருக்கு, எல்லா வித்வான்களும் வந்து பேசுறதா இருக்கா, மதுரப்பட்டணத்துக்கு நீர் போய் நம்முடைய பெருமைகள்லாம் பேச வேண்டும் என்ன எம்பெருமான் இவருக்கு சொப்பனத்திலே சாதிக்க. இவர் கேட்டார், எனக்கு ஏதோ பூக்கட்ட தெரியும், மாலை தொடுக்க தெரியும், தண்ணீர் பாய்ச்ச தெரியும், நீ போய் வித்வான்களுக்கு நடுவுல சதசலெல்லாம் பேச சொன்ன இதெல்லாம் என்னால் ஆகாது அப்படின்னு பெரியாழ்வார் பதில் சொன்னார். எம்பெருமான் மறுபடி கேள்வி கேட்டானா, அப்ப இந்த தோட்டம் வச்சு தண்ணீர் குத்தி மாலை தொடுத்து கைங்கரியம் பண்றது உம்ம கையில இருக்கிற சக்தின்னு நினைவு போல் இருக்கு. இது அவன் கேட்ட கேள்வி. ஏன்னா இப்ப பெரியாழ்வார் என்ன நினைச்சிருந்தார், மாலை கட்டுறது என் கையில இருக்கு, வித்வான்களுக்கு நடுவுல போய் பேசுறது அவன் அனுகிரகம் வேணும்னு. ஆனா எம்பெருமான் திருப்பி கேட்டது என்ன, இந்த தோட்டம் அமைக்கிறதுன்னு நான் யார வேணா அமைச்சு வாங்கிட்டு இருப்பேன் புஷ்பத்தை, எப்ப உம்ம வைத்து கொண்டேனோ அதுவும் நம்ம கையில தான் இருக்கே தவிர நீர் ஒண்ணு இந்த வித்வான்களிடத்துல போறது மட்டும்தான் என் கையிலே நினைச்சுக்க வேண்டாம். ஆக எல்லாம் அவன் கையிலேன்னு இருக்கிறச்சே பூ கட்டுறதும் ஒண்ணுதான், வித்வான்களுக்கு நடுவுல போய் பேசுறதும் ஒண்ணுதான். ஏன்னா என் அனுகிரகத்தாலதான் பூ தொடுக்கிறீர்.